எல்லாரும் சொன்ன மாதிரி நாங்க ஆலமரத்தை வச்சனால தான் ஒருவேளை வளரலையா நினைச்சு எங்களுக்கே ஒரு கட்டத்துல பயமாயிட்டு நமக்கு ஒண்ணு நடந்துச்சுன்னா அதை நம்பிடுவோம்ல, அந்த மாதிரி நாங்களே மூட நம்பிக்கை நம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஒரு கட்டத்துல ஒரு மாசத்துக்கு முன்னாடி பனைமரத்துல ஓலையை கழிக்க போகும்போது பனைமரத்துக்கு மேல இருந்து ஒரு ஆலமரத்தை எடுத்துட்டு வந்தோம். இனி இந்த ஆலமரத்தை பாதுகாப்பது எங்க டீமோட கடமைன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோக்கு ஆலமரத்தை நீங்க வைக்காதீங்க, ஆலமரத்தை பெரியவங்க தான் வைக்கணும், ஆலமரத்தை நீங்க வைக்கிறது நல்லது இல்லை அப்படிலாம் கமெண்ட் வந்துருந்துச்சு. நாங்களும் எங்க ஊர்ல இருக்க 2-3 ஆள்கிட்ட கேட்கும்போது ஆமா ஆலமரம் ரொம்ப பெரிய மரம், பெரியவங்க தான் வைக்கணும்னு சொல்லிட்டு முன்னாடி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அட போங்கடா, அந்த பூமியில ஒரு மரத்தை வைக்கிறதுக்கு கூட இவங்க தான் வைக்கணும் அவங்க தான் வைக்கணும் ஏதாவது ஒன்று இருக்கா, நாமளே கொண்டு போய் வச்சிடலாம்னு சொல்லிட்டு எங்க கபடி கிரவுண்டு பக்கத்துல கொண்டு வந்து ஆலமரத்தை வச்சிட்டோம். ரெண்டாவது நாள் ஆலமரத்துல இருந்த இலை எல்லாமே கீழே விழுந்துட்டு நல்லா பச்சை பச்சைன்னு இருந்துச்சு. இலை எல்லாமே கீழே விழுந்துட்டு 2 வாரம் தொடர்ந்து தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு காஞ்ச கம்பு மாதிரி தான் இருக்கு. ஐயோ நம்ம ஆலமரத்தை வச்சனால தான் ஒருவேளை வளரலையான்னு சொல்லிட்டு எங்களுக்கே ஒரு கட்டத்துல பயமாயிட்டு. அப்பந்தான் நல்லது பண்ற உங்களுக்கு தாண்டா கடவுள்னு ஒருத்தன் நான் மேல இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு 4 நாள் நல்லா மழை பெஞ்சிச்சு. 5வது நாள் வந்து பார்க்க சின்ன சின்ன இலை வந்து அப்படியே ரெகுலரா தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சா இப்போ ஆலமரம் நல்லாவே வளர்ந்து வருது.